பானுமூர்த்திங்கிறவன் ஒரு கந்தர்வ மன்னன் கிட்ட பணிபுரிந்து வந்தான். அவன் சுப்ரியாங்கிற கந்தர்வ பெண் கிட்ட காதல் கொண்டான். ஆனா சுப்ரியாவோ அவன்கிட்ட ஒரு பெரிய தந்த பேழைய தந்து, மன்னனுடைய பொக்கிஷத்தில் இருக்கிற விலை உயர்ந்த ரத்தின கற்களால இதை நிரப்பி என்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் நான் உன்னை மனம் புரிந்து கொள்வேன்னு சொன்னான். பானுமூர்த்தி தன்னுடைய காதலை பத்தி மன்னன் கிட்ட சொன்னான். மன்னன் அவன்கிட்ட, ரத்தின கற்களை நான் உன் மேல வீசி அடிப்பேன், எத்தனை கற்களுடைய அடியை உன்னால தாங்க முடியுதோ அத்தனை ரத்தின கற்களையும் நான் உனக்கு தருவேன்னு சொன்னான். அந்த நிபந்தனையை ஒப்புக்கொண்ட பானுமூர்த்தி சோதனைக்கு உட்பட்டான். ஆனா முதல் அடியையே அவனால தாங்க முடியாம அடிப்பதை நிறுத்த சொன்னான். அதை பார்த்த மன்னன், உன்னுடைய காதல் உண்மையானதுன்னா உன்னால வலியை தாங்க முடியும்னு ஏளனம் செஞ்சான். பானுமூர்த்தி அதுக்கு, மன்னா, நான் சுப்ரியாவை மணக்க விரும்புவது உண்மைதான், ஆனா அதுக்காக என்னால இந்த வலியையெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொன்னான். கந்தர்வ மன்னன் அதுக்கு, காதலை குறைவா மதிப்பிடுற உனக்கு இனி இந்த கந்தர்வ உலகத்துல இடமில்ல, நீ பூலோகம் போய் அடைவாய்ன்னு சாபமிட்டா. அதுக்கப்புறமா மனமிளகி பானுமூர்த்தியை பார்த்து, இந்த தந்த பேழையில ரத்தின கற்களை நிரப்பிக்கொண்டு பூலோகத்தில் இருக்கிற உண்மையான அன்பு கொண்ட மனிதன் ஒருவனுக்கு பரிசா கொடுத்துட்டு மறுபடியும் கந்தர்வ லோகம் திரும்புவாய்ன்னு ஆணையிட்டான். அந்த பேழையோட பூலோகம் வந்த பானுமூர்த்தி தன்னை ஒரு சன்னியாசியா மாத்திட்டு உண்மையான அன்புள்ள மனிதனை தேடினான். பல நாட்கள் சுற்றி அலைந்து அவ சோலையூருங்கிற ஊரை அடைஞ்சா. அந்த ஊர்ல எல்லோரும் புகழும்படியான சிவசங்கருடைய குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டா. அந்த குடும்பத்துல மூத்தவனான ராமன் தன்னுடைய தாய் தந்தையரை உரிய முறையில போற்றி காத்ததோட தன்னுடைய தம்பியையும் ரொம்ப அன்போட நேசித்து வந்தா. தன்னுடைய குடும்பம் மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்க அனைவரையும் தன்னுடைய குடும்பத்தினர்களை போலவே நேசித்து வந்தா. அவனோட தம்பியான சந்திரனும் ராமனை போலவே நல்ல குணங்கள் படைத்தவனா இருந்தா. ஆனா சுகவாசியாகவும் சோம்பேறியாகவும் இருந்தா. ராமனோட நல்ல குணங்களால கவரப்பட்ட அந்த ஊர் செல்வந்தரான சுந்தரம் தன்னுடைய மகளான மல்லிகாவை அவனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. திருமணத்தப்ப மல்லிகாவுடைய தங்கையான மனோகரியை பார்த்து ராமனுடைய தம்பியான சந்திரன் பெரிதும் ஈர்க்கப்பட்டா. அவளைத்தான் மனம் புரிவேன்னு உறுதி கொண்ட சந்திரன் ஒரு நாள் மனோகரியை தனிமையில சந்தித்து தன்னுடைய விருப்பத்தை அவகிட்ட சொன்னான். மனோகரிக்கு சந்திரனுடைய நல்ல குணங்களை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் கூடவே அவன் உடலை வருத்தி உழைக்காத ஒரு சுகவாசிங்கிறதும் தெரிஞ்சிருந்துச்சு. அதனால அவ சந்திரன் கிட்ட, எனக்காக ஒரு வீடு வாங்கி கொடுத்தா உன்னை மணக்க சம்மதிக்கிறேன்னு சொன்னான். இவ்வளவுதானே, கொஞ்சம் அவகாசம் கொடு, நான் உனக்காக வீடு ஒன்ன வாங்குறேன்னு சொன்னா சந்திரன். மனோகரி அதுக்கு, வீட்டை எப்படி நீ வாங்குவ, உனக்கோ வேலை எதுவும் கிடையாது, உன்னால எப்படி முடியும்னு கேட்டா. உடனே சந்திரன், என்னுடைய அப்பா கிட்ட பணம் கேட்டு அதுல வீடு வாங்குவேன்னு சொன்னான். மனோகரி அதுக்கு, நீ உழைச்சு பணம் சம்பாதிச்சு வீடு வாங்கு, அதுக்கப்புறமா பார்ப்போன்னு சொல்லி அவனை அனுப்பிட்டா.
மனோகரியோட இந்த துடுக்கான பதிலால சந்திரன் மிகுந்த ஏமாற்றமும் அவமானமும் அடைஞ்சா. அதுவரையிலையும் தான் சுகவாசியா வேலை வெட்டி செய்யாம வீணா பொழுதுபோக்குனதுக்காக வருத்தப்பட்டா. இனி என்னதான் வேலை செஞ்சாலும் வீடு வாங்குற அளவுக்கு பணம் சேர்க்கறதுக்குள்ள பல ஆண்டுகள் ஆகிடும். அது வரைக்கும் மனோகரி எப்படி காத்திருப்பா? அவளை மறந்து விட வேண்டியதுதான்னு முடிவு செஞ்சா. ஆனா அவ்வளவு எளிதா அவனால மனோகரிய மறக்க முடியல. தன் தம்பியோட வாட்டம் அடைஞ்ச முகத்தை பார்த்து ராமன் ஒரு நாள் தன் தம்பி கிட்ட விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சிட்டான். ராமன் தம்பி கிட்ட, சந்திரா, மனோகரி மீது உனக்கு அபாரமான அன்பு இருப்பது உண்மைனா நீ வீடு வாங்க உன்னுடைய முயற்சியால எப்படி பணம் சேர்ப்பதுன்னு யோசி. மனோகரிக்கும் உன் மேல உண்மையான அன்பு இருந்தா அவளும் உனக்காக காத்திருப்பாள்னு சொன்னான். இந்த சூழ்நிலையில தான் கந்தர்வ மன்னன் கிட்ட பணிபுரிந்த பானுமூர்த்தி ராமனை நாடி வந்தாரு. ஆனா தன்கிட்ட உள்ள ரத்தின கற்களை பத்தி அவர் எதுவுமே சொல்லல. அவர் வந்த விஷயத்தை பத்தி கேள்விப்பட்ட ராமன், சுவாமி, உண்மையாக அன்பு கொண்டுள்ள மனிதனை தேடி நீங்க வந்திருக்கீங்க. என்ன காட்டிலும் என்னுடைய தம்பியான சந்திரன் ஒரு பெண் கிட்ட உண்மையாகவே தீவிர அன்பு செலுத்துறான். நீங்க தேடி வந்துள்ள சரியான நபர் அவனேன்னு சொன்னான். சாமியார் உருவத்தில் இருந்த பானுமூர்த்தி சந்திரனுடைய அன்போட ஆழத்தை சோதிக்க விரும்பினாரு. அவர் சந்திரனை நோக்கி, மனோகரிக்காக எவ்வளவு கஷ்டங்களை சந்திக்க நேர்ந்தாலும் பொறுத்து கொள்வாயான்னு கேட்டாரு. சந்திரன் சம்மதிக்கவே அவனை ஒரு காட்டுக்கு அழைச்சிட்டு போய் அங்குள்ள குகையில உட்கார செஞ்சு, நீ ஒரு நாள் முழுவதும் இப்படியே அமர்ந்து ஆஞ்சநேயரை நினைத்து உண்ணாம தவம் இரு. மனோகரி மீதுள்ள அன்பு உண்மைனா நீ இதை செய்ய வேண்டும்னு சொன்னாரு. சந்திரனும் பானுமூர்த்தி சொன்ன மாதிரியே தியானத்துல அமர்ந்துட்டா. மறுநாள் அங்கு வந்து பார்த்த பானுமூர்த்தி தான் கூறியவாறே ஆடாம அசையாம தியானத்துல அமர்ந்திருந்த சந்திரனை எழுப்பி, சபாஷ், முதல் சோதனையில தேறிட்ட. இப்ப அங்க பாரு, ஒரு அசுரனுடைய சிலை தெரிகிறது இல்லையா? அதோட வாய்க்குள்ள ஒரு சாவி தொங்குறத பாரு. சிலையுடைய வாயில கைவிட்டு அந்த சாவியை எடு. கையை விடுற சமயம் அசுரனுடைய சிலை வாயை மூடிக்கோ, உனக்கு பொறுக்க முடியாத வலி உண்டாகும். மனோகரி மேல உள்ள அன்பு உண்மைனா அந்த வலியை பொறுத்துக்கோ போன்னு சொன்னாரு. சந்திரன் அந்த அசுர சிலையுடைய வாயில கையை விட்டு சாவியை எடுக்கிறப்ப அந்த சிலை வாயை மூடிருச்சு. சந்திரனுக்கு தாங்க முடியாத வேதனை உண்டாச்சு. மனோகரிக்காக பொறுத்துட்டு எப்படியோ சாவியை வெளியில எடுத்துட்டான். பானுமூர்த்தி அப்ப, சபாஷ், அந்த சாவியால அசுரனுடைய வயிற்றுல ஒரு பூட்டு இருக்கே, அதை திறன்னு சொன்னாரு. அந்த பூட்டை சந்திரன் திறந்ததும் பெரிய சத்தத்தோட அசுர சிலையுடைய வயிறு திறந்துச்சு. பானுமூர்த்தி அந்த துவாரத்து வழியா சந்திரனை கூட்டிட்டு போனாரு. அவரோட தந்த பேழை அங்க காணப்பட்டுச்சு. சந்திரா, உன்னுடைய முழு பலத்தையும் உபயோகித்து இந்த பேழை மேல கைமுட்டியால குத்து. மேல் மூடி உடையிற வரைக்கும் நீ குத்திட்டே இருக்கணும், செய்யுன்னு சொன்னாரு. சந்திரனும் பலமா மேல் மூடிய முட்டியால குத்துனா. பொறுக்க முடியாத வலி ஏற்பட்டுச்சு. ஆனா மனோகரிய நினைச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் குத்துனா. கடைசியில மேல் மூடியும் உடைஞ்சது. ஆனா சந்திரனுடைய கண்களுக்கு ரத்தின கற்கள் தெரியல, பாம்பு தெரிஞ்சுது. பானுமூர்த்தி அதனால, சந்திரா, இதுக்குள்ள இருக்கிற ரத்தின கற்கள் உன்னுடைய கண்களுக்கு தெரியாததால உன்னை விட சிறந்தவர்கள் இருக்கிறாங்கன்னு தோணுது. நீ போய் உன்னுடைய குடும்பத்தினர்கள் அனைவரையும் அழைத்து வான்னு சொன்னாரு. சந்திரனும் அழைச்சிட்டு வந்தா.
சந்திரனுடைய குடும்பத்தினர்களான அவனுடைய தாய், தந்தை, அண்ணின்னு எல்லோருக்கும் பாம்பு தான் தெரிஞ்சது. யாருக்குமே ரத்தின கற்கள் தெரியல. ஆனா ராமனுடைய கண்களுக்கு மட்டும் ரத்தின கற்கள் தெரிஞ்சது. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, பானுமூர்த்தியால சிறிதளவு வலியை கூட சுப்ரியாவுக்காக தாங்க முடியல. ஆனா சந்திரனோ மனோகரி மேல கொண்ட அன்புனால தாங்க முடியாத வலியையும் வேதனையையும் பொறுத்துட்டான். அவனுடைய அன்பு உண்மையானதுதான். அப்படி இருந்தும் அவனுடைய கண்களுக்கு அந்த ரத்தின கற்கள் ஏன் தெரியல? அவனுடைய அண்ணனான ராமனுடைய கண்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, சந்திரன் மனோகரி மேல கொண்ட அன்பு ஆழமானதுதான், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா சந்திரன் அத்தகைய அன்பு கொண்டிருந்தது மனோகரி ஒருத்தி மீதுதான். இளமை பருவத்துல இவ்வாறு ஆழ்ந்த அன்பு ஒரு பெண் கிட்ட உண்டாவது இயற்கைதான். ஆனா அவனுடைய அண்ணனான ராமன் மண்ணுயிர்களை தன்னுயிர் போல நேசிச்சவன். அவன் தன்னுடைய குடும்பம் மட்டும் இல்லாம எல்லோரிடமும் அன்பு கொண்டிருந்தான். அதனால அனைவரிலும் சிறந்த அவனுடைய கண்களுக்கு மட்டுமே ரத்தின கற்கள் தெரிந்ததுல ஆச்சரியம் இல்லைன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.